Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும் நமது ராசிக்கு அப்படின்ற தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஸோ அனைவருமே கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். மேலும் 12ஆம் இடத்துல குருவும் 10ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல வளர்ச்சிகரமான நல்ல பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு பண வரவுகள் காரணமாக உங்களது பொருளாதாரம் வேற லெவலில் உயரக்கூடிய ஒரு யோகம் இப்போ சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். வியாபார ரீதியாக நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது பணிகளை நீங்க தயக்கம் இல்லாம திறம்பட இந்த தினம் நீங்க சிறப்பாக முடிக்க முடியும். நல்ல முன்னேற்றம் உங்களது வியாபாரத்துல கிடைக்குங்க. எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்க வியாபார ரீதியாக அதிகமான திட்டமிடல் தேவைங்க. அதன் மூலமாக இன்னும் நல்ல முன்னேற்ற பாதையை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளவும் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாகுங்க. இது தவிர உங்களது முன்னேற்றத்திற்கு காரணமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் தான். ஸோ கனிவா அன்பா எல்லாரு கூடயும் பேசுங்க. அதன் மூலமாக நிறைய ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறதுனால இன்னைக்கு தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனக்கவலைகள் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. கவலைகள் தீர்ந்து மனம் லேசாகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக அரசு தொடர்பாக, கவர்மெண்ட் தொடர்பாக ஏதாவது சலுகைகள் வேணும் அல்லது அரசு தொடர்பாக ஏதாவது காரியங்கள் வந்து நீங்க வெற்றிகரமாக முடிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கக்கூடிய இழுபறிகள்லாம் மறையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. அதனால மீண்டும் நீங்க வந்து கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் ஏதாவது தடைபட்டிருந்தா அதெல்லாம் நீங்க மீண்டும் முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும் நண்பர்களே. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துக்கெல்லாம் இப்போ சாதகமாக மாறும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு எதிராக ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறது. நல்ல முன்னேற்றம் உண்டு. வியாபார ரீதியாக நீங்க நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே உங்களால் முடிக்க முடியுங்கிறதுனால உத்தியோகத்துல உங்களுக்கு மதிப்பு கூடும்னு சொல்லலாங்க. இந்த தினம் அலுவலக பணிகள்ல உயர் அதிகாரிகள் மூலமாக சில முக்கியமான நெளிவு சுழிவுகளை உங்களது பணி ரீதியாக நீங்க தெரிந்து கொள்வீங்க. உங்களுக்கு முக்கியமான சில சூட்சமங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க.
அதனால உங்க திட்டங்களை சிறப்பாக நீங்க செயல்படுத்தி நினைத்ததை முடிக்க முடியும். வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சீனியர்களுடைய அழுத்தம் கொஞ்சம் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. வீட்டில் சின்ன சின்ன அதிருப்திகள் இருக்கலாம். அது உங்க வேலையில நீங்க வந்து பாதிக்காம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரெஷர்லாம் நீங்க வந்து அலுவலக பணிகளை அதை நீங்க வந்து பாதிக்க அனுமதிக்க கூடாது. உங்க பெற்றோர்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய நிதி பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீர்ந்து விடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டு குழந்தைகள் விஷயங்கள்ல நீங்க அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கணுங்க. குழந்தைகள் தவறு செய்தாலும் அவர்களை தட்டி கொடுத்து அவர்களை உங்க போக்குல கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம். நீங்க வந்து வார்த்தைகளை கடுமையான வார்த்தைகளையோ அல்லது அடிக்கிறதோ கூடாதுங்க. குழந்தைகளிடம் நீங்க வந்து குழந்தையாகவே மாறி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இனிமையான உறவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்க குழந்தைகளுடன் உங்களுக்கு அதிகமாக மாறும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க சரியான திட்டமிடலை மேற்கொண்டு உங்க காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு உங்க காதலருக்கும் இடையில ஸ்பெஷலான ஏதாவது ஒரு பிளானை நீங்க உருவாக்கி காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ளலாம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக கூட்டாளிகளை சேர்க்கணும் அப்படின்னா அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. மேலும் நீங்க பாட்டுக்கு வாக்குறுதி அள்ளி வீசிடக்கூடாது. நான் பாத்துக்கிறேன்பா, நான் உனக்கு இதை செஞ்சு தரேன், இந்த விஷயத்துக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாக்குறுதிகள் கொடுத்து மாட்டிக்க கூடாது. ஜாக்கிரதையா இருக்கணும். சொன்ன சொல்லை காப்பாத்தல அப்படின்னா அதனால உங்களுக்கு சில நம்பிக்கை குறைவு ஏற்படும். மேலும் உங்கள் மீது மற்றவங்களுக்கு கூடிய நம்பிக்கை வந்து குறையது மட்டும் இல்லாமல் உங்க பேர் கெட்டுப்போகும் வாய்ப்பு உண்டுங்க. அதனால வாக்குறுதிகள் கொடுக்கும்போது அந்த வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்ற போறோம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் மனதில் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த தினம் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய ஆலோசனைப்படி உங்களுக்கு நடந்து கொள்வதும் நன்மைகள் ஏற்படுத்தி தரும். ஸோ குழப்பமான நேரங்களில் அவர்களுடைய உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக நாடலாம். இந்த தினம் பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்கிறதுனால ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக போய் சிரித்து பேசி மகிழ முடியுங்க. அதற்கான சந்தர்ப்பங்களை நீங்கள் மாலை நேரத்தில் உருவாக்கி கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா இல்லற வாழ்க்கையில உண்மையான காதல் என்ன அப்படின்றத இன்னைக்கு நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய தருணங்கள் வந்து சேரும். சண்டை பண்றதும் செக்ஸும் தான் காதல் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது இல்லைங்கிற உண்மை புரியக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால இல்லற வாழ்க்கை திருப்தியாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்க எல்லா வகையிலும் உங்களுக்கு உயர்வான சூழ்நிலை அமைகிறதுனால உங்க பேச்சுகளை கவனமா வச்சுக்கோங்க. இன்றைய தினம் அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் காரிய வெற்றிகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். நல்ல உயர்வான ஒரு நாள்ங்க. பண வரவுகள் கூடும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 8 அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது மனக்கவலைகள் நீங்கும், நல்ல சுறுசுறுப்பு உண்டாகும். கனிவா அன்பா பேசுங்க, அதன் மூலமாக வேற லெவலில் நீங்கள் பெனிஃபிட்டை பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் ஆனந்தம் பெருகுங்க, மனக்கவலைகள் காணாமல் போகும். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிருங்க. இழுபறியா இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க தொடர்ந்து முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இழுபறிகள் எல்லாமே மறைந்துவிடும், சக்சஸ் கிடைக்கும். உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை இப்போ சாதகமான திருப்பங்கள் நிறைந்த தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுக்கு. பெண்டிங் ஒர்க்லாம் இன்னைக்கு முடிக்க முடியும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் புதிய புதிய நெளிவு சுழிவுகளை நீங்கள் கற்றறிந்து கொள்ளக்கூடிய யோகம் உங்க உத்தியோகத்தில் இருக்குங்க. உங்க உயர் அதிகாரிகள் மூலமாக அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் நல்ல முன்னேற்றம் பெறும். இந்த தினம் நிறைய வெற்றிகள் கிடைக்குங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. அதனால நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.